Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கருவேப்பிலை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 150 கிராம் எடுத்திருக்கேங்க. பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். கருப்புளுந்து 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நம்ம உளுந்து தோலோடு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும், அதுக்காக நான் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி 4-5 துண்டு எடுத்திருக்கேன். வரமிளகா 2 எடுத்திருக்கேன். பெருசாக இருக்கிறதுனால 2 எடுத்திருக்கேன், சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கலாங்க. தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் வணக்கிக்கலாங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் துவையல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வந்துடும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, போதும். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடையில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம். இது கூடவே தேங்காய் துண்டுகளையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டுங்க, அது வரைக்கும் வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, போதும். இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடையில் கருப்பு உளுந்து கடலப்பருப்பு போட்டு வணக்கிக்கலாங்க. கடலப்பருப்பு நல்லா செவக்க வறுத்துடலாம்.
கடலப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ இஞ்சி வரமிளகா சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு வணங்கினா போதுங்க. நம்ம தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டுங்க, அது வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வணக்கி வச்சிருந்த வெங்காயம் கருவேப்பிலை கூட இதையும் சேர்த்திடலாங்க. இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு, சின்னதாக ஒரு புளி சேர்த்து நல்லா மைய அரைச்சிடலாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். துவையலுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. ஒரு சின்ன பேன் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய்ச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை வரமிளகா சேர்த்து பொரிக்க விட்டுடலாங்க. இதை நம்ம துவையலோட சேர்த்து கலந்துடலாம். அவ்வளோதான், நம்ம கருவேப்பிலை துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.